மங்காவோட அம்மா அந்த பணத்தை பார்க்கும்போது வேதகிரி அண்ணனும் கூட இருந்திருக்காரு.
நல்ல வேளை நீங்க வந்தீங்க, எனக்கு கொஞ்சம் தைரியமா இருந்துச்சு.
அதுக்கு என்ன?
யாருக்கிட்டையும் கை நீட்டாத வேதகிரி அண்ணனுக்கு முதல் முறையாக பணத்து மேலே ஆசை வந்துருச்சு. அதுக்காக அந்த வீட்டில் வேலை செய்கிற மங்காவோட அம்மா கிட்ட உதவி கேட்டு வந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி சந்திச்சுக்கிறோம்னு எதிர்பார்க்கல. என்னன்னே சொல்கிற?
ஒன்றும் இல்லடா, நமக்கு தேவைப்படுற பணம் ஒரு இடத்துல இருக்கு, அதை எடுத்துக்கலாங்கிறேன். தப்பா?
விளையாடாதானே.
நான் விளையாடுற வயசெல்லாம் தாண்டிட்டேன்டா.
நீ ஏனே பேசுகிற? சத்தியமாக இதை நான் உன்கிட்ட எதிர்பார்க்கலண்ணே.
எதிர்பார்க்காம நடக்கிறதாண்டா வாழ்க்கை. நான் கூட தான் எதிர்பார்க்கல உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குன்னு.
அது வேறண்ணே.
என்ன தப்பு தானே? உன் சந்தோஷத்தை தானே செஞ்ச. நானும் அதை தான் சொல்கிறேன். இன்னொரு தப்பு செஞ்சால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். முதல் தப்பு தான் பயம், ரெண்டாவது தப்பு பழகிரும்.
என்னண்ணே ஆச்சு உனக்கு? நீ ரொம்ப நல்லவனே.
இங்கே தப்பு செய்ய சந்தர்ப்பம் கிடைக்காம தான் நிறைய பேர் நல்லவனாக இருக்கேன்.
இப்படிலாம் சொன்னா எனக்கு புரியாதுண்ணே. சரி, உள்ள வேலையே பார்க்க முடியல, உனக்கு எதுக்கு இந்த ஆகாத வேலை?
அதுக்காக கடைசி வரைக்கும் நல்லவன்னு கையெட்டி நிற்க சொல்கிறியா? என் பொண்ணுக்கு இருபத்தெட்டு வயசாகுது, கல்யாணம் பண்ணி வைக்க முடியல. வேற என்ன பண்ண?
வேணாம்னு எனக்கு பயமா இருக்கு.
கடைசி வரைக்கும் இப்படியே இருக்க போறியா? ஆரம்பத்தில் நல்லவங்கிறது பெருமையாக தான் இருந்துச்சு. அது மாத்திரம் குடும்பத்தை காப்பாற்றலையே. என் பொண்டாட்டி சொல்லி காட்டும்போது கஷ்டமா இருக்குடா.
அதுக்காக போய் திருட சொல்றேனே.
அவன் திருடுறான், அவனை பார்த்து இவன் திருடுறான், நாம மட்டும் ஏன் சும்மா இருக்கணும்? நாளைக்கு உனக்கும் இதே நிலைமை வரும். உன் குழந்தையும் வளருவா, தேவைகள் நிறைய வரும். அப்போ யோசிக்கிறத விட இப்போ யோசிக்கிறது நல்லது இல்லையா?
ஒருவேளை மாட்டிக்கிட்டா?
நான் போலீஸ்காரன், எப்படி தப்பிக்கணுங்கிறது எனக்கு தெரியும். மறுபடியும் சொல்கிறேன், நான் போலீஸ்காரன். மாட்டேன்னு சொன்னால் உனக்கு தான் பிரச்சனை.
எனக்கு குழப்பமாக தான் இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கே வேதகிரி அண்ணன் மங்காவை சந்திச்சு பேசியிருக்காரு.
நீங்க அந்த போலீஸ்கார் சொல்ற மாதிரி செய்யுங்க.
மங்கா என்ன சம்மதிக்க வச்சுட்டா. சாவியை தொலைச்சி விட்டோன்னு ஃபோன் போட்டாங்க. அதான் நானும் வேற வழி இல்லாமல் உனக்கு ஃபோன் போட்டேன். சரி, நீ கிளம்பு, காலைல பேசிக்கோ.
ஏன் நீ வரலையா?
நீ கிளம்பு, நான் வரேன், பேசிட்டு வரேன். இந்த சம்பவத்தில் உன்னை சிக்க வச்சதே வேதகிரி அண்ணன் தான். நான் வேணாம்னு சொன்னேன், அவர் கேட்க மாட்டேன்ட்டார். காலையில் போலீஸோட சந்தேகம் உன் மேலே வரணுங்கிறதுக்காகத்தான் வேதகிரி அண்ணன் அன்னைக்கு ராத்திரி உன்னை சந்திச்சதும்.
ஒரு வேலையை வந்தானே.
சரி சரி, பார்த்து போ.
நாங்கள் எதிர்பார்க்காதது அந்த ஆக்சிடென்ட். நீ ரொம்ப யோசிச்சிட்ட, புரியுது நீ எங்கே வர்றேன்னு. என் பின்னால் வராத, வச்சிரவா. நான் உன்கிட்ட ஃபோனில் பேசும்போது வேதகிரி அண்ணன் என் கூட தான் இருந்தார்.
என்ன சொல்கிறான்?
ஆறுமுகம் என்னடா பண்ணா? அவனை ஏன்டா கொன்னீங்க?
அன்னைக்கு ஆறுமுகம் என் பின்னால் வர்றதை நான் முதலே பார்த்துட்டேன். என்ன செய்யறதுன்னு புரியாமல் நான் வேதகிரி அண்ணனுக்கு ஃபோன் போட்டேன். வேதகிரி அண்ணன் வர சொன்ன இடத்துக்கு நான் போனேன். ஆறுமுகத்தை அவர் கொல்லுவார்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல.
செய்கிற வேலையை சுத்தமாக செய்யணும். நீ மாட்டினா நான் மாட்டுவேன்ல.
மங்காவை பார்க்கறதுக்காக வேதகிரி அண்ணன் ஆஸ்பத்திரிக்கு வந்தார்.
ஏய், என்னடா இன்னும் இங்கே சுற்றிட்டு இருக்க?
அதுக்கு மங்காவை அப்படியே விட்டுட்டு போக சொல்றியா?
பணம் தங்க.
அதெல்லாம் பத்திரமா தான் இருக்கு.
நான் சொல்கிறத கேளு. நீ கிளம்பி போ, இல்லைன்னா பிரச்சனை ஆயிரும். மங்கா குணமானதும் நானே அனுப்பி வைக்கிறேன்.
உன்னை நம்ப மாட்டேன். நீ என்னை அனுப்பிச்சிட்டு மங்காவை கொன்னாலும் கொன்னுருவ. முதல்ல மங்காவோட உடம்பு சரியாகட்டும்.
அதுக்குள்ளே போலீஸ் உன்ட்ட வந்துட்ட?
ம், வராம பார்த்துக்க. நாங்கள் மாட்டினா நீ மாட்டுவேல்ல.
தெளிவாகத்தே இருக்கேன்.
வாழ்க்கை ஒரு கூட்டாஞ்சோறு விளையாட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது ஆடு புலி ஆட்டம்னு சொல்லி கொடுத்ததே நீதானே. மங்கா குணமாற வரைக்கும் எங்களுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்பட்டுச்சு. அது வரைக்கும் போலீஸ் ஒன்றை மட்டுமே தேடணுங்கிறதுக்காகத்தான் உன் பேரில் பணம் போட்டது, மற்றதெல்லாம் என் மேலே சந்தேகம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அண்ணன் என்னை ஸ்டேஷனுக்கு வர சொன்னார்.
இப்ப என்ன பண்ண போற?
தெரியலை என்ன பண்ணணும்.
இனி ஒன்றும் பண்ண முடியாது. மங்காவை போலீஸ் பிடிச்சிட்டாங்க தெரியுமா? இந்நேரம் போலீஸ் உன்னையும் தேட ஆரம்பிச்சிருப்பாங்க.
என்னை விட்டுடா.
எனக்கு நீ வேணாம். முடிஞ்சா போலீஸ்ட்ட இருந்து நீ தப்பிச்சுக்க. எனக்கு அந்த பணம் வேணும். என்னால் ஒரு குடும்பம் தெருவில் நிற்குது. அந்த பணத்தை அவங்க கிட்ட ஒப்படைக்கணும். தரியா?
இனி எனக்கு அந்த பணம் வேணாம். நிஜமாவே விட்டுருவேல?
நிச்சயமா. ம்.
வா என் கூட ஸ்டேஷனுக்கு.
எங்க விட்டுருவேன்னு சொன்ன?
நீங்கள் என்னை மாட்டி விடுவீங்க, ஆறுமுகத்தை கொல்லுவீங்க, நான் பரவாயில்லன்னு விட்டுட்டு போகணும்.
ம், ஏமாத்திட்ட பாத்தியா?
நல்லவன் மாதிரி நீ என்னை ஏமாத்தலை. நம்மக்கிட்ட பணம் மட்டும் தானடா இல்லாமல் இருந்துச்சு, வாழ்க்கை இருந்துச்சு இல்லை. விட்டுட்ட பத்தியா?
என்னை விட்டுடுடா, நான் எங்கேயாவது போயிடுறேன்.
தப்பு பண்ணவன் எவனா இருந்தாலும் மாட்டி தாண்டாகணும்.
நான் தோத்துட்டேன்ல.
தோத்துட்டேன்னு சொல்லாத, செத்து போயிட்டேன்னு சொல்லு.
சொல்லு வெற்றி.
சார், அந்த பேங்க்கில் போய் செக் பண்ணேன்.
சரி,
அந்த பையன் அக்கௌண்ட்டில் பணம் போட்டது காக்காத்தோப்பு சுந்தர் தான் சார்.
ஓகே,
அவனை தூக்கிட்டேன் சார்.
சரி.
அவன் சொல்கிற விஷயந்தான் சார் என்னால் நம்ப முடியல.
ம்
நம்ம கான்ஸ்டபிள் வேதகிரி பணம் போட சொன்னதாக சொல்கிறான் சார். எல்லாத்துக்கும் ஆரம்பம் அவராக தான் இருக்கும் போல தெரியுது சார்.
வேதகிரி, உங்களுக்கு காக்காத்தோப்பு சுந்தர் தெரியுமா?
சார். தெரியும் சார்.
சாரங்க அக்கௌண்ட்டில் அவன் தான் பணம் போட்டிருக்கான்.
அப்படியா சார்?
எஸ்ஐ வெற்றி அவனை அரெஸ்ட் பண்ணிட்டார்.
அப்படியா சார்?
என்ன காமெடினா, நீங்கள் தான் போட சொன்னதாக சொல்லியிருக்கான். ஏன் அப்படி பண்ணீங்க? அவரால் ரொம்ப தூரம் ஓட முடியாதுன்னு அவருக்கே தெரியும்.
எல்லா உண்மையும் போலீஸ்க்கு தெரிஞ்சிருச்சு. நான் ஆனந்தனை போலீஸில் ஒப்படைச்சிட்டு பணத்தை அந்த குடும்பத்துக்கிட்ட சேர்த்துட்டேன்.